Kamal நடிப்பு நல்லா இருக்கு.
இது எந்த சேனல்ல பார்க்குறது?
CINEMA LAUNCHER.
படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு? முக்கியமான ஆள் வராங்க, அவர்கிட்ட
நல்லா இருக்கு படம். பரவாயில்ல, படம் நல்லா இருக்கு. படம் பரவாயில்ல, பரவாயில்ல, ஏதோ ஒரு லெவலுக்கு பரவாயில்லாம இருக்கு. நல்லா நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு. கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
பாடல்கள்லாம் நல்லா இருக்குங்களா?
நல்ல படம், நல்ல பொழுதுபோக்கும்.
நல்லா
போர் அடிக்காம இருக்கு, நல்லா இருக்கு.
போர் அடிக்காம இருக்கு.
ஓகேண்ணே, ஓகே, நன்றி. அண்ணே, படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அண்ணே,
படம் எப்படி இருக்கு?
பாடல்லாம் ஒன்றும் புரிய புரியல எதுவுமே. படம் வந்து டென் அவுட் ஆஃப் ஃபைவ்.
சூப்பராக இருக்குங்க
படம். சூப்பராக சார். தேசப்பற்று நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார்.
ஐயா, படம் சிறப்பாக இல்லை ஐயா.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நின்று சொல்லிட்டு போங்கண்ணே.
மீண்டும் கமல்ஹாசன் அருமையாக
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நின்று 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 அக்கா அக்கா படம்
படத்தில் மியூசிக்லாம் எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்குங்களா?
அண்ணா அண்ணா நின்று சொல்லுங்க. அண்ணா, படம் எப்படி இருக்கு?
சார், படம் எப்படிங்க இருக்கு?
அண்ணா, படம் எப்படி இருக்கு?
வேணாம்ண்ணே, வேணாம்ண்ணே.
அண்ணா, படம் எப்படி இருக்கு?
சார், படம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அண்ணா, நின்று
படம் சூப்பராக இருக்கு.
அண்ணா,
படம் எப்படி இருக்கு? சார், படம் எப்படிங்க இருக்கு?
படம்
நல்லா இருக்குண்ணா, பார்க்க
படம் திருப்தியா இருக்குங்களா?
திருப்தியா இருக்கு.
பரவாயில்லாம இருந்துச்சு.
அண்ணா, அண்ணா, நின்று பேசுங்கண்ணே.
அருமை அருமை, சூப்பர், நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. பார்க்கலாம் பார்க்கலாம், அருமையாக பார்க்கலாம்.
பாடல்கள்லாம் எப்படிங்க இருக்கு?
பாடல் ஒரு பாடல் நல்லா இருக்கு.
அண்ணா, நின்று பேச சொல்லுங்க. அண்ணா அண்ணா அண்ணா
எப்படி இருக்கு?
அண்ணா, படம்
நல்லா இருக்கு.
நின்று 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 பேசுங்க, பேசுங்க.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு.
அண்ணா, படம் எப்படி இருக்கு? அண்ணா, படம் எப்படி இருக்கு?
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் இது எப்படிங்க இருக்கு?
ஆ, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் மாதிரி இருக்குங்க. பட் படம் நல்லா தான் இருக்கு.
மூணாவது பாங்க லீடு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே, பரவாயில்லைங்களா? ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாமா?
ஃபேமிலியோட ஆ ஃபேமிலியோடலாம் பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பாடல்கள்லாம் எப்படி இருக்கு?
பாட்டு நல்லா தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் நல்லா தான் இருக்குது.
ஓ,
ஆனால் என்ன பார்ட் த்ரீன்னு சொல்கிறது தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
இல்லை ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்களா?
ஃபஸ்ட்டு பார்ட்டு இல்லை, ஃபஸ்ட்டு பார்ட் ஓரளவு முடிஞ்ச மாதிரி இருக்கும், கடைசியில் கண்டினியூட்டி வர மாதிரி இருக்கும்.
ஓ
இதில் படம் ஸ்டார்டிங்லேருந்தே அடுத்த பார்ட்டு கண்டினியூவாக எடுத்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஓ ஓ
என்ன சங்கர் படம் மாதிரி இல்லை, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
சங்கர் படம் மாதிரி இல்லைன்றீங்க.
செகண்ட் ஹாஃப் மட்டும் தான். ஆமாம், செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் ஓரளவு அப்படி இருக்குது.
கமல் சார் கமல் சார் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ அதெல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனால் என்ன ரீசன் எதுவும் வைக்கல. அவர் எப்படி இந்த வயசு வரைக்கும் இவ்வளோ ஃபிசிக்கோட கரெக்டாக இருக்கான்றதுக்கு ரீசன்லாம் எதுவும் வைக்கல.
ஓ, ரீசன் இல்லை.
அதெல்லாம் வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
மூணாவது பாகத்துக்கு வாய்ப்பு இருக்கா அந்த அளவுக்கு லீடு?
மூணாவது பாட்டுக்கு தாங்க இப்போ ரெண்டாவது பாட்டு எடுத்திருக்காங்க.
ஓ Okay okay.
படம் பார்த்தா தான் தெரியும்.